வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். திமுக கூட்டணியிலிருந்து அதிமுகவிற்கு பல்ட்டி அடித்த முக்கிய கட்சியா, தட்டி தூக்கிய எடப்பாடியா? வாங்க வீடியோவை மூலமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி தொகுதி பங்கென அரசுகளுமே மும்பாரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியானது தமிழகத்தில் மேலும் சில கட்சிகள் எல்லாம் தங்களுடன் கூட்டணி அமைக்க தயாராகி இருப்பதாகவும் எடப்பாடி அவர்கள் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது அண்மையில் பாமக தனது கூட்டணியை அறிவித்த நிலையில்தான் அதிமுகவுடன் கூட்டணி அறிவித்திருக்கிறது. இந்நிலையில்தான் மீதமுள்ள தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல்தான் மேலும் ஒரு சில கட்சிகள் எல்லாம் எடப்பாடியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் மட்டுமே இந்த நிலையில்தான் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை என்பது திமுக மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகள் எல்லாம் தொடங்கி இருக்கிறதா. அந்த வகையில்தான் அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் தற்போது வரை கூட்டணி உள்ளதாம். கண்டிப்பாக விரைவில் டிடிவி தினகரன் அமமுகவின் இணையும் என கூறப்பட்டு வந்த நிலையில்தான் இந்த நிலையில் கண்டிப்பாக வருகின்ற ஜனவரி 23ஆம் தேதியானது பிரதமர் மோடி தமிழகம் வரையுற்றிருந்ததால் முதல் பிரச்சார கூட்டமானது சென்னை அருகே உள்ள நடைபெற இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இந்த பிரச்சார கூட்டத்தில் அதிமுக கூட்டணியில் இடம்பெறவுள்ள கட்சியின் தலைவர்கள் எல்லாம் கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் மேடையில் ஏற்றப்படுவார் என்ற நிலைதான் அரசியல் வட்டாரத்தில் நிலவக்கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறதா. எனவேதான் கூட்டணி என்பது இறுதி செய்யும் பணியில் அதிமுக அதற்கான வேலைகளை தீவிரம் காட்டி வருகிறது. அதாவது அந்த வகையில்தான் அதிமுக பொதுச்செயலாளர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு இன்று காலை அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்ததாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இந்த சந்திப்பு என்பது கண்டிப்பாக அதாவது அதிமுகவின் கூட்டணி என பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டுள்ளதாகவும் கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு எடப்பாடியை சந்தித்து தனது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்ததாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது சில வருடங்களாகவே அதிமுகவிற்கு எதிரான நிலப்பாட்டை தான் தனியரசு எடுத்திருந்தார். ஆனால் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். மேலும் திமுக தலைவர் ஸ்டாலினை அறிவாலயத்தில் சந்தித்து பேசியிருப்பார் என்பது அரசியல் பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. எனவேதான் கண்டிப்பாக திமுக கூட்டணி இணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை தனியரசு போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தனியரசு கூட்டணி தொடர்பான பேசியுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறதா. அப்போதுதான் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி இணைந்து போட்டியிடுவது குறித்த அதாவது இபிஎஸ் தனியரசு ஆலோசனை நடத்தவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதா. இதற்காக ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்றும் வெளியாக நிலையில்தான். ஆனால் இந்த தகவலை தனியரசு மறுத்துள்ளாராம். அப்படி யாரும் நான் சந்திக்கவில்லை, கூட்டணி தொடர்பான எதுவும் நாங்கள் எடப்பாடியிடம் பேசவில்லை என்று தனியரசு வாக்குன்றை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி இதனிடையில்தான் அதிமுக கூட்டணியை பலப்படுத்த அமமுக அதாவது ஐஜேகே புதிய நீதி கட்சி அதிமுக கூட்டணியில் இணையும் என எதிர்பார்க்கப்படுகிறதா. இதில் தேமுதிக மட்டுமே அதிமுகவிற்கு ஓகே சொல்லாமல் இழுத்தடித்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறதா. அதாவது தேமுதிக இன்று நிலைப்பாட்டில் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத நிலையில்தான் கண்டிப்பாக தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறதா.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.